பல்லின மக்களிலும் இருந்து தெரிவு செய்யப்பட்ட நூற்றி இருபது பாடசாலை மாணவிகளுக்கு இலவசமாக பாடசாலை உபகரணங்கள் வழங்கி வைப்பு. குவைத் நாட்டில் இயங்கி வரும் LB GROUP ஒவ்வொரு வருட இறுதியிலும் பத்து பாடசாலைகளை தெரிவு செய்து அதிலுள்ள மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்களை வழங்குவது வழக்கமாகும். அவ்வகையில் இம்முறை குவைத் நாட்டில் இயங்கி வரும் LB GROUP லங்கா பாய்ஸ் மற்றும் PT Group பிரியமான தோழி உதவும் கரங்கள் அனுசரணையில் குருநாகல் குளியாப்பிட்டிய கல்வி வலயத்திற்குட்பட்ட பகுதியில் இயங்கி வரும் ஏதண்டவள அல் ஹுமைரா முஸ்லிம் வித்யாலயம், கட்டுவத்தேவல ஆரம்ப பாடசாலை, சீலரத்ன ஆரம்ப பாடசாலை மற்றும் கிரியுள்ள கல்வி வலயத்திற்குட்பட்ட மின்ஹாஜ் முஸ்லிம் வித்யாலயம், மெட்வேல கெத்தர அல் பதூர் முஸ்லிம் வித்யாலயம், பனாவிட்டிய முஸ்லிம் பாடசாலை மற்றும் நூரானியா முஸ்லிம் வித்யாலயம் உள்ளிட்ட ஏழு பாடசாலைகளில் கல்வி பயிலும் பல்லின மாணவர்களில் தெரிவு செய்யப்பட்ட நூற்றி இருபது மாணவர்களுக்கு கல்விக்கு கரம் கொடுப்போம் எனும் துணைப்பொருளின் கீழ் இலவசமாக பாடசாலை புத்தகப்பை மற்றும் பாடசாலை உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வு கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் குளியாப்பிட்டிய ஏதண்டவல அல் ஹுமைரா முஸ்லிம் பாடசாலையில் நடைபெற்றது. இந்த நிகழ்விற்காக பூரண நிதியுதவியினை குவைத்தில் இயங்கி வரும் LB Group லங்கா பாய்ஸ் மற்றும் PT Group பிரியமான தோழி உதவும் கரங்கள் வழங்கியிருந்தன. இந்நிகழ்வின் பிரதம அதிதியாக ஏதண்டவல அல் ஹுமைரா பாடசாலை அதிபர் ஏ எம் எம் ரிம்சான், வேவகம சீலரத்ன பாடசாலையின் அதிபர் டி எம் கயானி அனுராதா தசாநாயக்க, கட்டுவத்தவேல பாடசாலையின் அதிபர் B R Nayana Kumari Bogamuwa, L B Group Lanka Boys நிறுவனத்தினூடாக ஒருங்கிணைப்பாளரும் F N M media network நிறுவனத்தின் உரிமையாளரும் சக்தி மற்றும் சிரச தொலைக்காட்சியின் குருநாகல் மாவட்ட செய்தியாளரும் சர்வதேச மனித உரிமைகள் உலகளாவிய பணியின் ஊடக பணிப்பாளரும் மக்களின் மகிந்தன் தேசமானிய தேசகீர்த்தி ஊடகவியலாளர் ஏ டபிள்யூ எம் ஃபஸ்லான், சர்வதேச மனித உரிமைகள் ஊடகளாவிய பணியின் பெண்கள் மற்றும் குழந்தை விவகாரம் தொடர்பான பணிப்பாளர் திருமதி துஷாந்தி மதரா, சர்வதேச மனித உரிமைகள் உலகளாவிய பணி கல்வி சார் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் மின்ஹாஜ் வித்யாலய ஆசிரியை திருமதி காமிலா, சர்வதேச மனித உரிமைகள் உலகளாவிய பணியின் ஒருங்கிணைப்பாளர் எம் டி இ எம் தஸ்லீம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதன்போது மாணவர்களது திறமைகளை வெளிக்கொண்டு வரும் வகையில் கலை நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. இதன்போது நூற்றி இருபது மாணவ மாணவிகளுக்கு இலவசமாக பாடசாலை புத்தகப்பை மற்றும் பாடசாலை உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டது.
LB group இந்த வருடத்தில் மாத்திரம் சுமார் எழுநூற்றி அறுபத்தி ஏழுக்கு மேற்பட்ட பாலர் பாடசாலை மாணவ மாணவிகளுக்கு மற்றும் பாடசாலை மாணவ மாணவிகளுக்கு பாடசாலை புத்தகப்பை மற்றும் பாடசாலை உபகரணங்கள் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதன்போது சமூக சேவையாளர்களை பாராட்டி LB GROUP மற்றும் PT GROUP மூலமாக சமூக பணி, சமூக மேம்பாடு, மனித உரிமைகள் பாதுகாப்பு, அமைதியை கட்டியெழுப்புதல், சமூக நல்லிணக்கம் மற்றும் தலைமைத்துவம் ஆகியவற்றில் சிறந்து விளங்குதல் போன்ற பல்வேறு விடயங்களை உள்ளடக்கிய வகையில் மனிதாபிமான விருது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வழங்கப்பட்டது. இதன்போது பாடசாலைகளுக்கான விருதினை பாடசாலை சார்பாக அழைப்பை ஏற்று இந்நிகழ்வுக்கு வருகை தந்த அதிபர்களுக்கு மாத்திரம் வழங்கி வைக்கப்பட்டது.
මේ අපි ඉස්සරහා වාඩි වෙලා ඉන්නේ අපේ ඉදිරි නායකයෝ. ඒ නායකයෝ හොඳින් ඉන්න නම් හොඳ අධ්‍යාපනයක් ඕනේ. අධ්‍යාපනය සියලු දෙනාට සමාන වෙන්න ඕනේ. දුප්පත් පොහොසත් නෙමෙයි, අපිට ඕනේ අධ්‍යාපනයෙන් හොඳ සමාජයක් ඇති කරන්නයි.
LB Lanka boys மற்றும் பிடி பிரியமான தோழி நிறுவனத்தின் மூலம் வசதி குறைந்த மாணவர்களுக்கு பாடசாலை பொருட்களை வழங்கி வைக்கும் வைபவத்திலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த LB பாய்ஸ் லங்கா பாய்ஸ் மற்றும் பிடி பிரியமான தோழி இவர்களை பற்றி, இந்த நிறுவனத்தை பற்றி ஞாபக எனக்கு தெரிந்த வரையில் ஞாபகப்படுத்துவதென்றால், எம்மை போன்ற எமது நாட்டைச் சேர்ந்த எம்மை போன்ற எமது நாட்டைச் சேர்ந்த சகோதர சகோதரிகள் சகோதர சகோதரிகள் வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்காக போய் அங்கே உழைத்து வியர்வை சிந்தி உழைத்து கிடைக்கின்ற சம்பளத்தின் ஒரு பகுதியை எமது நாட்டில் இருக்கின்ற பொருளாதார ரீதியாக கஷ்டப்படுகின்ற மாணவர்களின் கல்வி நிலையை நிலைமையை மேம்படுத்துவது மேம்படுத்துவதற்காக வேண்டி, விருத்தி செய்வதற்காக வேண்டி அவர்கள் ஒரு பகுதியை எமது நாட்டிலே அதற்காக வேண்டிய ஒரு குழுவை நியமித்து அது அந்த குழுவை தான் நான் ஞாபகப்படுத்தி ஞாபகப்படுத்தினேன்.
من كتر الحكي الحكيو صاير بحلم بيها، الجنة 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 الله يكرمني فيها، الجنة.
الجنة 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 الله يكرمني فيها.
වගේම අපට මෙම අපව විශ්වාස කරලා අපට මූල්‍යමය දායකත්වය ලබා දීලා මේ වැඩේ හරියට කරයි කියලා බලාපොරොත්තු වෙන්නේ. මෙවැනි පරිත්‍යාගයක් කරපු L B Group ආයතනයටත් P T Group ආයතනයටත් මෙවැනි වැඩ කටයුතු තවත් ඉදිරියට කරගෙන ගිහිල්ලා අධ්‍යාපනයට අත දීලා අධ්‍යාපනයට අධ්‍යාපනයෙන් ඉහළට ගිහිල්ලා හොඳ තැනක රටේ ලෝකයේ ජයග්‍රහණ ලබා ගන්න දරු පරපුරක් බිහි කිරීමට තව තවත් ශක්තිය ධෛර්යය ලැබේවායි කියා ප්‍රාර්ථනා කරමින්
තව තවත් මේ වගේ දේවල් වෙන පාසලට ගිහින් කිරීමට කිරීම සඳහා මම ශක්තිය ධෛර්යය ලැබේවායි කියලා මම ප්‍රාර්ථනා කරනවා.
கல்விக்கு கரம் கொடுப்பது உடலுக்கு உயிர் கொடுப்பது போன்றது. கல்விக்கு கரம் கொடுப்பது உடலுக்கு உயிர் கொடுப்பது போன்றது. வாழுங்கள் என்பார்கள். கல்வியை மறுத்தவன் வாழ மறுத்தவனாவான் என்பார்கள். எனவே கல்வி கொடுத்தோர் வாழ்க்கை கொடுத்தோரே. எனவே கல்வி கொடுத்தோர் வாழ்க்கை கொடுத்தோரே.
සිංහල දෙමළ කියලා භේදයක් නෑ භාෂාවෙන්. ඒ වගේම මුස්ලිම් කියලා ජාතියේ වෙනසක් නෑ. අපි සහෝදර පාසල් විදිහට හැමදාමත් එකටමයි වැඩ කළේ. ඉතින් L B Group, P T Group කියන ඔබ ආයතන සම්බන්ධ වෙලා ඔබගේ සම්බන්ධ මේ මහත්ම මහත්මීන්ගේ සම්බන්ධීකාරීත්වයෙන් අපිට අපේ පාසලේ දරුවන්ට යම් ආර්ථික හයියක් වෙන දෙයක් විදිහට මේ පොත් පාර්සල් මේ දේවල් ලබා දෙන්න ඔබතුමියන්ලා තුමන්ලා මේ තබපු ඉදිරි පියවර ඇත්තෙන්ම ඉතාමත් අගය කරන්න ඕනේ. ඒක ලොකු පිනක්. මා දවස් හතළිහක විතර නිවාඩුවේ සතුටත් එක්ක දෙමව්පියන්ට එන දුකක් තමා දරුවා ජනවාරි දෙවනිදා පාසල් යවා ගන්නෙ කොහොමද කියන එක. ඒ පොත් පාර්සල් ටික බෑග් මේ දේවල් ගන්නෙ කොහොමද කියන එක. ඉතින් ඔබතුමන්ලා දුර දිග කල්පනා කරලා මේ වගේ වෙලාවක මේ වගේ සහනයක් මේ දරුවන්ට කියන්නේ දෙමව්පියන්ට ඒ සහනය ලැබෙන්නේ දෙමව්පියන්ට ඒ දේ ලබලා දීලා දරුවන්ගේ සිත් සතුටු කරලා ඔබතුමන්ලා අපේ ආගමට අනුව කියනවා නම් බොහෝ පින් රැස් කරගත්තා අද දවසේදී.
මේ පින්කමක් විශාල පිනක් සිද්ධ වෙන පින්කමක්. ඇත්තෙන්ම අද සමාජයේ නොයෙක් පරිත්‍යාගයන් සිදු කරනවා. ඒ පරිත්‍යාගයන් අතර මේ පාසල් උපකරණ මේ පොත්පත් බෙදා දීම තමයි පළමුවෙන්ම අගය කළ යුතු පින් ලැබෙන අනාගතයේ බලාපොරොත්තුවක් ඇති කරගන්න පුළුවන් පින්කමක් සිදු වෙන්නේ, පරිත්‍යාගයක් සිදු වෙන්නේ.
අපි හැමදෙනාම සිංහල හෝ වේවා, ද්‍රවිඩ හෝ වේවා, ඉස්ලාම් මුස්ලිම් හෝ වේවා, මේ අපි සියලු දෙනාම මේ සමාජය තුළ බොහොම සාමදානයෙන් සහජීවනයෙන් කටයුතු කළ යුතු වෙනවා. ඉතින් ඒ සහජීවනයේ පෙන්නුම් කරන තවත් එක් අවස්ථාවක් විදිහට අපි දකිනවා මේක, මේ වැඩසටහන. ඉතින් ඇත්තටම මේ මෙවන් වූ වැඩසටහන් තුළ මේ දරුවන්ට මම ඇත්තටම මට මේ අවස්ථාවට සම්බන්ධ වෙච්ච මොහොතේ ඉඳලා දැනෙච්ච දෙයක් තමයි මෙවන් වූ අවස්ථාවන් තමයි අවශ්‍ය වෙන්නේ, මෙවන් වූ පූර්වාදර්ශ තමයි අවශ්‍ය වෙන්නේ අපේ දරුවන්ට. මොකද අපි කොච්චර අපි වචනයෙන් කිව්වා වුණත් දරුවනේ අපි මෙහෙම රටක් මෙහෙම සංස්කෘතියක් මේ විදිහට අපි ජීවත් වෙන්න ඕනි කියලා අපි වාචිකව කිව්වට මේ වගේ වැඩසටහනක් කරලා මේ සියලු දෙනා එකට එකතු වෙලා මේ වගේ දේවල් මේ වගේ අවස්ථාවක් තුළ මේ දරුවන් සාමූහිකව එකතු වෙලා මේ වගේ දෙයකට සම්බන්ධ වෙන්න අවස්ථාව ලබා දීම තුළ ඒ පූර්වාදර්ශය ඔබ ආදරණීය දරුවන්ට සපයනවා. ඉතින් ඇත්තටම මේ වැඩසටහන තුළ මම දකින ප්‍රධානතම වැදගත්කම ඒක. ඉතින් මේ දරුවන්ට ඒ ආගමික භේදයකින් තොරව, ජාති භේදයකින් තොරව එකට එකතු වෙලා යම්කිසි අවස්ථාවක් ලබා තියෙනවා ඔවුන්ට ඒ දේ ලබා ගන්න, අත්දැකීම ලබා ගන්නට.
අද දින මේ ආයතනයෙන් කෙරූ මේ පරිත්‍යාගය ජාති භේද නැතුව කරන්න පුළුවන් කියලා දේ පෙන්වුවා අපිට. ඒ වගේම දෙසැම්බර් අන්තිම සහ ජනවාරි මුල කියන්නේ අම්මලාට තියෙන ලොකු ගැටලුවක් පොත්පත් සම්බන්ධ. ඉතින් ලොකු සහනයක් ලබා දුන්නා අද. දරුවොත් ආසයි ගොඩක් දේවල් ලැබෙනවට. දරුවෝ දන්නේ නැහැ අමාරු කාලේ. ආර්ථික ප්‍රශ්න තියෙන මේ වගේ කාලෙක ආයතනය මේ ආයතනය සම්බන්ධ වෙලා සහ අපේ මුස්ලිම් විද්‍යාලය ආසන්න විද්‍යාලය සම්බන්ධ වෙලා අපිට මේ ලබා දුන්න සියලු තෑගි වෙනුවෙන් ගොඩාක් ස්තුතිවන්ත වෙනවා. එල් බී සහ පී ටී ආයතනය සහ අපේ මුස්ලිම් විද්‍යාලයට ගොඩක් පිං කියලා මගේ විදිහට ස්තුතිවන්ත වෙනවා.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டு இருபத்தி ஆறாம் திகதியாகிய இன்று எமது பாடசாலையில் எல்பி பாய்ஸ் மற்றும் பிரியமான தோழி பிடி குரூப் இன்று இரண்டு நிறுவனங்களின் ஒருங்கிணைப்போடு நடைபெற்ற இந்த பாடசாலை உபகரணம் பரிசளிப்பு விழாவில் கலந்து கொண்ட L B group Lanka boys நிறுவனத்தின் ஊடக ஒருங்கிணைப்பாளர், Fn media network நிறுவனத்தின் உரிமையாளரும் சக்தி மற்றும் சிரச தொலைக்காட்சியின் குருநாகல் மாவட்ட செய்தியாளர், சர்வதேச மனித உரிமைகள் உலகளாவிய பணியின் ஊடக பணிப்பாளரும் மக்கள் மகிழ்ந்தன் தேசமானி தேசகீர்த்தி ஊடகவியலாளர் ஏ டபிள்யூ எம் பஸ்லான் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை பாடசாலை சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.